செய்து வெளி வீதி உலா.
Everyone is just praying.
Everything's fine. குருத்து பச்சை நிற நல்லூர் கந்த சுவாமி கோவில் இன்றைய நாள் மாலை நேர திருவிழா எப்படி இடம்பெறப் போகின்றது அப்படி என்று சொல்லித்தான் பார்க்க போகின்றோம். இப்போ நாங்கள் போகின்ற வீதி வந்து தெற்கு பக்க வாசல் வீதி. இன்றைய தினம் சுவாமியை எப்படி வெளி வீதி உலா கொண்டு வரப் போகின்றார்கள், இப்படியான வாகனத்தில் சுவாமியை சுற்றி வரப் போகின்றார்கள். நல்லூர் கோவில் என்றாலே அந்த சுற்றி வருகின்ற அந்த சுவாமி வாகனங்களை பார்க்கவே அற்புதமாக இருக்கும். அலங்காரங்கள் எப்படி இருக்கும் அப்படி என்று சொல்லி பல விஷயங்கள் பார்க்க போகின்றோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அழகான தெற்கு வாசல் கோபுரம். VITHU DOT YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலிகளை பாருங்கள். தொடர்ச்சியாக காலமே காணொலி, அதாவது காலையில் எடுத்த காணொலி, கொடியேற்ற காணொலி பார்க்காதாக்கள் மறக்காமல் பார்த்துட்டு இந்த காணொலியை தொடர்றது நல்ல. இப்போ நாங்கள் தெற்கு வாசலால் அப்படியே போகிறோம். பாருங்கள், இந்த இடம் அமைதியாக இருக்குது. இதுக்கப்புறம் இந்த இடம் எப்படி இருக்கும் என்று சொல்லி அது வார்த்தையால் சொல்ல முடியாது, அப்படி இருக்கும் இந்த இடம். மேலும் சற்று நேரத்தில் சுவாமி அப்படியே வெளி வீதி உலா கொண்டு வர போகின்றார்கள். பாருங்கள், தெற்கு வாசலில் வந்து நிறகுடங்கள் எல்லாம் வைத்து தயாராகின்றார்கள். மக்களெல்லாம், ஒரு சில மக்களெல்லாம் அதில் இருக்கின்றார்கள் பாருங்கோ. ஓகே, நாங்கள் இப்போ நேரடியாக கோயிலுக்கு முன்னால் போய் காணொலியை தொடருவோம். 6:56 இப்பொழுது சுவாமி அப்படியே வெளியில் கொண்டு வர போகின்றார்கள். மாலை நேரம் கோயில் எப்படி இருக்குன்று பாருங்கோ. 5:58 சரியாக 6 மணிக்கு சுவாமி அப்படியே முன் வாசல் கோபுரத்தால் அப்படியே வெளியிலே கொண்டு வருவார்கள். மேளதாள வாத்தியங்கள் முழங்க சுவாமி அப்படியே முன்னாலே வைத்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் ஆலய குருக்கள் பாருங்கோ, எல்லோருமே அந்த குருத்து பச்சை நிற வேஷ்டி அணிந்திருக்கணும். முதலாம் நாள் நல்லூர் கந்த சுவாமியார் இன்றைய தினம் வெளி வீதி உலா வருகின்றார். மாலை நேரம் இவ்வளவு பக்தர்கள் வந்திருக்காங்க பாருங்க.
பாருங்கோ, பின்னாலே அழகான அந்த மாலை கதிரவன் அப்படியே நல்லூர் கந்த சுவாமியார் தினம் எப்படி வெளிவீதி உள்ளார் வாராருன்னு பாருங்கோ. 6:07 சரியாக தெற்கு வாசல் நோக்கி இன்றைய தினம், அதாவது வெள்ளி மயிலிலே எழுந்தருளி இருக்கின்ற கந்த சுவாமியாரை கொண்டு செல்கின்றார்கள்.
பூபதியே உல்லாச நிராகுல யோகேத சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. உல்லாசமாயிருப்பவனே முருகா, எப்போதும் உல்லாசமாய் உல்லாசமாய் நவநவமான வினோதமாய்
தெற்கு வாசல் வீதியில் பாருங்க, எவ்வளவு பக்தர்கள் திரண்டு முருகப்பெருமானை வணங்கி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி பாருங்கோ. இன்றைய தினம் முருகப்பெருமான வெள்ளி மயிலில் அழகான மலர் மாலைகளால், வெள்ளை சிவப்பு மலர் மாலைகளால் பச்சை வர்ண குடையோட பச்சை வர்ண ஆடையோட இன்றைய தினம் சாத்துப்படி செய்து வெள்ளி வீதி உலாக கொண்டு வந்திருக்கிறார்கள் பாருங்கோ. சாத்துப்படி வேலையை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. பாரம்பரிய நகையோட அப்படியே முருகப்பெருமானம் எப்படி மலர் மாலைகளால் அப்படியே அலங்கரித்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்க.
பார்க்கவே ஒரு ரம்மியமான காட்சி. அழகான வெள்ளி மயிலில் முருகப்பெருமான் எப்படி எழுந்தருளி இருக்கிறார், காட்சி அளிக்கிறார் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். மேற்கு வாசல் வீதியை சுவாமி நெருங்குகின்றார். பாருங்கள், இன்றைய தினம் சிறுவர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். அழகான அந்த மஞ்சள் வர்ண ஆடையில் சரியாக வந்து 6:20 வந்து சுவாமியை வந்து மேற்கு வாசலுக்கு அப்படியே கொண்டு வந்திருக்கிறார்கள். 6:24 மேற்கு வாசல் வீதியிலிருந்து வடக்கு வாசல் வீதிக்கு இன்றைய தினம் வெள்ளி மயில் வாகனத்திலே வந்த nalluran மெதுவாக திரும்புகின்றார். பாருங்கோ, 6:28 சரியாக பாருங்க, சுவாமி வடக்கு வாசல் வீதியிலிருந்து கிழக்கு வாசல் வீதிக்கு திரும்புகின்றார். திருவாசகம் வந்து பாடப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல தான் மிருதங்கத்தோட ஒரு தட்டிசையும் இசைப்பார்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு அந்த இசையை காட்டுறேன். எவ்வளோ ஃபோட்டோகிராஃபர் வந்துருக்காங்க பாருங்க வெளிநாடுகளில் இருந்து. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெளிநாட்டிலிருந்து வந்து குழந்தையோடு எல்லாம் வந்திருக்கிறாரு. 6:36 மெதுவாக சுவாமி கிழக்கு வாசலை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய மகனுக்கு அப்படி இந்த சுவாமியை காட்டுறாரு பாருங்க. அப்படியே தோளில் தூக்கி வைத்து அந்த வெளிநாட்டுக்காரர் காட்டிட்டு இருக்காரு. இவரும் கையில் குழந்தையை வச்சிருக்கிறாரு. எல்லாரும் வந்து புகைப்படங்கள் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. 6:40 சுவாமியை கொண்டு வந்து விட்டார்கள்.
கிழக்கு வாசல் மண்டபத்துக்கு முன்னால் பாருங்கள், சுவாமியை கொண்டு வந்ததுக்கு பிறகு அப்படியே மூலதாளங்கள் சுவாமியை 3 தரம் சுத்தணும். சுவாமியை இப்பொழுது உள்ளே கொண்டு செல்கின்றார்கள். 6:46 சரியாக சுவாமியை கொண்டு அப்படியே உள் மண்டபத்தில் இறக்கினோம் பாருங்கோ. சுவாமியை உள்ளே கொண்டு சென்றதுக்கு பிறகு இவ்வளோ பக்தர்கள் கோயிலுக்கு முன்னால் நிற்கிறாங்கன்னு பாருங்க. இந்த ஜாககுண்டத்தில் தான் இறுதியாக பூஜை வந்து முடிவுறும். இப்பொழுது பூஜையெல்லாம் முடித்துட்டு ஆலய குருக்கள் மேல் உள்ளே செல்கின்றார்கள் பாருங்கோ. ஒவ்வொரு ஒரு நாட்டிலேருந்து வந்து பாருங்கள் புகைப்படங்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கணும், நல்லா ரசித்து எடுத்துக்கொண்டிருக்கணும். Hi, where are you from?
Bakersfield, California, America.
How do you feel now?
I feel great. Fine. Beautiful weather.
Are you photographer?
Yes. Sometimes.
Are you coming for the first time?
First time, yes. First time in Sri Lanka. Been to India many times, but never made it south. It's a beautiful country. Gorgeous country, gorgeous people, friendly people. Everything's fine.
More people, more energy. And that the ceremony was absolutely spectacular with the two different gods coming through, the fire going around, everyone is just praying. It was beautiful, really, really touching.
Touching.
Mm-hmm.
Okay.
Yeah.
எங்களுடைய வெளிநாட்டு சொந்தங்கள், அமெரிக்கன் சொந்தம் வந்து அவங்க வந்து போகிறாங்க. ஓகே, இதோட நான் காணொலியை முடிக்கிறேன். கம். ஒவ்வொரு ஒரு நாட்டிலேருந்தும் வந்திருக்கிறாங்க ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு. ஸோ அவங்க கனடா, அடுத்து ஆஸ்திரேலியா எல்லாம் வந்திருக்காங்க. பின்னால் ஒருத்தர் வந்து கொம்பு பிடிச்சி come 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 come. Where are you from?
Hey, he's India.
India.
India. Oh, Hindi.
What is your name?
I am Vidushan.
My name is Shahrukh Khan.
Oh, don't pay.
<laughs> Shahrukh Khan. <laughs> Hindi बोल.
Hindi बोलता है, पूरा पूरा आता है।
ओ तुम्हारा नाम क्या है?
मेरा नाम है Manoj Sharma.
Oh, how did you feel now?
I feel divine.
Oh, divine.
<laughs> Are you coming for the first time?
My 11th time.
11th time.
Yes.
Senior.
We're old friends.
He is senior.
Yeah, we came together in 2010.
Oh, 2010. 2010.
Yeah, 11.
2010லேயே, 11லேயே வந்திருக்கிறீங்க, ரைட்? 2011லேயே வந்திருக்கிறாரு. ஸோ இவங்களெல்லாம் சந்தோஷமாக கோயிலை வந்து கும்பிட்டு வந்துக்கிறாங்க. Nice to meet you.
Nice to meet you too.
Yeah, how will you know this place first time?
First time when I was born, my mother used to tell me stories of Lanka, Ramayana.
Lanka. Oh. Okay, nice to meet, nice to meet. Okay மக்களே, தொடர்ச்சியாக இணைந்திருங்க. வீடியோ யூடியூப் சேனலில் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்க என்று உங்களால் மன விதிடும். பாய், சே பாய்.
Bye.
பாய்.